கௌசி யார் அவங்க?
மாமி மாமி.
சட்னி சாம்பார்.
கேமராவில் பாய், கேமராவை இப்படி வச்சிருந்தா கூட இல்லை, கேமராவை எடுங்க திருப்பி வைங்க சொல்கிறாங்க பாய்.
வெற்றிவேல் முருகனுக்கு கேக்குறாங்க, திருப்பி திருப்பி வைங்கன்றாங்க.
கும்பிட்டீங்களா சாமி? நான் என்னால திருப்தியா.
ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் முன்னாடி கழிச்சு வந்துருந்துச்சு அலங்காரம்லாம் பண்ணி வச்சிருப்பாங்க.
அலங்காரம் பண்ணிருப்பாங்க. இப்பதான் பண்ணுகிறாங்களே.
அங்க போய் நில்லு, பொம்மை கம்மை யாருன்னா எடுக்கிறாங்களா பாரு.
Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா நியூ இயர் vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் நைட்டு சர்ச்சுக்கு தான் போக போகிறோம். சர்ச்சுக்கு போயிட்டு அப்புறம் என்னென்ன பிளான் சொல்லிட்டு எல்லாமே நாங்கள் வீடியோவில் காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சும்மா இந்த கத்துத்து தவிர வேறு எதுவுமே தெரியாது.
ஏய் எவ்வளவு நேரமா?
சர்ச்சுக்கு வந்துட்டோம்.
ஹலோ
சர்ச்சுக்கு வந்துட்டு இப்போ கொஞ்ச நேரம் இருந்துட்டோம். இப்போ வந்து எங்கே போகிறோம்?
பீச்.
பீச்சுக்கு போக போகிறோம். ஆனால் பீச்சில் அலோட் பண்ணலன்னு சொல்கிறாங்க நிறைய பேர்.
கண்ணாடி கண்ணாடி.
ஆனால் எப்பவுமே வருஷம் வருஷம் அலோவ் பண்ண மாட்டாங்க.
நான் பாத்தீங்களா பக்தி மயமா இருக்கேன்.
இப்போ
இங்க எல்லாரும் அழகா கலர்ஃபுல்லா இருக்காங்க. நான் தான் கொஞ்சம் டல்லா இருக்கேன்.
நான் குப்பைக்கார மாதிரி இருக்கிற ட்ரெஸ்ஸே இல்லை.
லிப்ஸ்டிக் கூட போடல.
லிப்ஸ்டிக் தான் கேக்குறாங்க.
ஆனா நான் காலையில நல்லா அழகா ரெடி ஆயிடுவேன்.
வாங்க, இது பார்க்கிங். இது பார்க்கிங் நடுவில் நின்றுட்டு இருந்தா
ஏய் நம்ம கூட அந்த குட்டி குழந்தை ஒண்ணு அந்த கறி போடுங்க.
எங்க போறீங்க?
பீச் மெரினா கடற்கரையை நோக்கி நாங்கள் செல்கிறோம்.
ஏய் அந்த டோன் வாசிடா. பா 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 பா. ஏய் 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 உன் டோன் வருது பாரு, வாசிடா.
ஏய் அவன் வந்து புடுங்குறாதே.
ஏய் பா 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 பா.
Happy New Year 2K25. பாரு பாரு, அப்படியே நல்லா தான் இது போடு. ஏ அப்படியே ஒரு டான்ஸ் பண்ணிக்கிடி.
சத்யா, அந்த பாட்டு பாடுங்க சத்யா. கியா போலே பாட்டு. நியூ இயர் மாரியே தெரில இது. எல்லாம் இதுக்குள்ள வீட்டுக்கு கிளம்புறாங்க. வானுகாவாலயா.
அம்முகடுமுகு அம்மாள் டுமால்
டும்பா டும் டும்பா டும்.
கேமரா கிளாஸ்
எங்கடா போறீங்க இதுக்குள்ள?
பாய். இப்போ வந்து இப்படி உக்காரணும். மொபைல்ல பாட்டு வைக்கிற, நீ டான்ஸ் ஆடுற, நீ உங்க அக்கையும். நான் பாய் உக்காரலாமா பி?
ஸ்பீக்கர் பாக்ஸ் வீணா அந்த டைம்ல நீ.
ஸ்பீக்கர் உக்காரு எல்லாத்துலயும் மெயினா பிபில தான் கத்திக்கிறாள், வாயிலே வச்சுட்டு இருப்பான் அம்மா
அப்படி உட்கார வச்சிருந்தா வந்திருப்பல.
ஒருத்தர் என்ன பார்த்து என்ன சொல்றாருன்னா, கண்ணாடி சூப்பரா இருக்குது, பக்காவா செட் ஆகுது, சூப்பரா இருக்குதுப்பா கண்ணாடின்றாரு.
என்ன சொல்லாரு, என்ன சொல்லாரு? நீ என்ன சொல்ல?
ஆ தேங்க்ஸ்ண்ணா.
இப்போ நாங்கள் பீச்ல இருந்து கிளம்பிட்டோம். இப்போ வந்து எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, அங்கே பிரசாந்த் அண்ணாலாம் வந்து ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கள தான் பார்க்க போகிறோம்.
இப்ப வந்து எங்க போறோம்னா Karthik tiffin centre veg hotel. Kowshi யார் அவங்க?
மாமி மாமி
சட்னி சாம்பார்.
2 மணிக்கு பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
தகமா கேக்குது.
அவன் போட்டது எல்லாம் கவரு தான்.
நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் சர்ச்சுக்கு போனோம், நெக்ஸ்ட் பீச்சுக்கு போனோம்.
5 சோறும்.
பீச்சுக்கு போனதுலாம் வீடியோ அவ்வளோ எடுக்கல. இப்போ வந்து கார்த்திக் டிஃபன் சென்டர் வந்திருக்கோம். நெக்ஸ்ட் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு எல்லாரும் ஃப்ரெஷ் ஆகிட்டு
நீனா ஒரு நாள் வீட்டுல
கௌஷிக் ஒரு லூஸ், நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் இதெல்லாம் வீடியோல.
சொல்லிட்டியா? இருந்தாலும் இப்போ திருப்பி சொன்னா என்ன தப்பு? இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு போகிறோம்.
ஏய் பிளேட்டை ஒழுங்கா தான் போடுவாங்க.
முருகர் கோயிலுக்கு போயிட்டு
குழந்தைய தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கீங்களா டேய்?
சாப்பிட்றீங்களா? அப்படியா? சரி சரி. அப்புறம் முருகர் கோவில் போயிட்டு அப்புறம் தடா ஃபால்ஸ் போகிறோம். என்ன கார்த்தி,
குளிக்க போறாங்க போய்.
குளிக்க போறீங்களா?
ஃபர்ஸ்ட் டைம் போறேன் நான்.
நானும் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன்.
சிறுவாபுரி கோயிலுக்கும் ஃபர்ஸ்ட் டைம் போறேன், தடாவும் ஃபர்ஸ்ட் டைம்.
அவ்வளோதான், இங்கேருந்து இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம்.
என்னன்னா இந்த பொண்ணு வந்து மானபங்கம் பண்ணிட்டா. அது எப்படின்னா லொட்டியும் பவியும் வந்து கை கொடுத்தாங்க போலீஸ்காரங்களுக்கு, டிராபிக் போலீஸ்க்கு. என்ன ஆயிடுச்சு, லொட்டை கை கொடுத்துட்டாங்க, பவிக்கு மட்டும் போமான்ட்டாங்க. அசிங்கமா போச்சு பவி. போமாட்டாங்க அசிங்கம். ஒண்ணுல பவி இப்படி அப்படி இப்படி மாத்திடுச்சு கைய பாட்டு, அசிங்கமா போச்சு.
அவ்வளோதான், இப்போ வந்து எல்லாரும் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு வந்துட்டு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 ஆகுதா? கரெக்ட் டைம்? ஆமாம், 4:09 ஆகுது.
4 9.
இப்போ இங்கேருந்து இப்போ தான் கிளம்புறோமே. நாங்கள் ஐடியா வந்து 3 மணிக்கு கிளம்பலான்னு இருந்தோம். பார்த்தா டைம் அவ்வளோ சீக்கிரம் செம்மையாயிடுச்சு. சத்யாவும் கிளம்பிட்டா. இப்போ வந்து நாங்கள் இப்போ கோவிலுக்கு போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து தடாக்கு போவோம். தடா ஃபால்ஸ் வருங்க.
இந்தா
4 மணிக்கே சாப்பிட்றதுக்கு.
இதெல்லாம் என்ன?
அதெல்லாம் gift box, new year gift box. இப்போ சிலாபுரி கோயில் கிட்ட வந்துட்டோம். பைக்கில் வந்து பார்க் பண்ணிட்டோம். மாலை வாங்குற கடையிலேயே வந்து பார்க் பண்ண சொல்லிட்டாங்க. அப்படின்னு மாலை வாங்கிட்டு சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னென்ன பிளானோ எல்லாமே வீடியோல காட்டுறேன். மூக்கில் அரைச்சிட்டு இருக்கு, என் பேச்சே மாறிடுச்சு. வேற செம்ம குளிர் வரும்போது.
குளிர் தாங்க முடியல.
போய் சம போய் வரவே இல்லை.
எல்லாருக்கும் happy new year.
Happy new year.
பாத்தீங்களா?
இப்போ எப்படி இது? நீ தான் ஜனவரி ஆனா பெரிய
போலாம். இப்போ நம்ம தடாக்கு போகணும்னு
9 கிலோமீட்டர் தாங்க. இது இப்போ முடிச்சு பார்த்துருவோம் சாமி, காலியாக தான் இருக்கு.
போயிட்டு அப்படியே போலாம். எனக்கு தெரிஞ்சு காலையில சீக்கிரம் போயிட்டு போயிடலாம்.
அதே பெரிய பாளையம் போயிடலாம்.
நான் போய்க்கிறேன் சின்ன வயசுல.
நானே போயிருக்கேன். இப்ப என்ன வயசுல இல்லை, இப்ப லேட்டஸ்டாக போயிருக்கேன். நாங்கள் ரொம்ப நாளாக அந்த கோயிலுக்கு வரணும்னு ஆசை, அது இன்னைக்கு தான் வந்திருக்கோம். எவ்வளோ நாளாக இந்த கோயிலுக்கு வரணும் வரணும் நம்ம
ஒரு 6 மாசம்
ஒரு வழியா வந்துட்டோம். வேலை கேச்சு.
முருகரை பார்த்தா எல்லாம் சரியா போயிடும்.
நேத்து பிரசாதம் போலயே இங்க போட்டிருக்காங்க போலயே.
சரியான கூட்டமாக இருக்கும்னு பார்த்தோம், ஆனால் கேலியாக தான் இருக்குது.
கோயிலுக்குள்ள வந்து இது ஃபுல்லா கூட்டம் இருக்கும் போல.
ஆ, நல்ல வேளை நம்ம காலையில வந்தோம்.
இல்லைன்னா மாட்டி இருந்திருப்போம் மத்தியானம் வந்தோம்.
பாய், இது ஒன்லி ஸ்பெஷல் தரிசனத்துக்கு மட்டுமா பாய்? இது செம கூட்டமாக இருக்கும்னு நினச்சா கேலியாக இருக்குது. போக போக தான் தெரியும் போல். ஒன்றும் தெரில எங்கெங்கே போகிறோம்.
ஆனா நிறைய பேர் பாத்துட்டேன்றாங்க பாய் சாமியை.
நம்மள சீக்கிரமாக பார்த்துட்டு அப்படியே மேல் முன்னூத்துல போயிடலாம்.
எப்படி இருப்பாரு தெரியல இந்த சாமியார்.
அவங்க நம்மளை தேடினுறாங்க. நம்ம அவங்களுக்கு முன்னாடியே சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம்னா இப்படிதான் இருக்குது சாமி.
ஃபுல்லாக சீக்கிரமாக வீடியோலாம் எடுக்கிறேன்றாங்க பாத்தியா? எடுக்கக்கூடாது அது மாரி.
வீடியோ இல்லை, கேமராவில் பாய்.
வெற்றிவேல் முருகனுக்கு
கேமராவை இப்படி வச்சிருந்தா கூட இல்லை, கேமராவை எடுங்க திருப்பி வைங்க சொல்கிறாங்க பாய்.
கேக்குறாங்க, திருப்பி திருப்பி அடிங்கன்றாங்க.
எடுக்கக்கூடாது பாய்.
கும்பிட்டீங்களா சாமி? நான் என்னால திருப்தியா
ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் முன்னாடி கழிச்சு வந்துருந்துச்சு அலங்காரம்லாம் பண்ணி வச்சிருப்பாங்க.
அலங்காரம் பண்ணிருப்பாங்க. இப்பதான் பண்ணுகிறாங்களே. நானே ரொம்ப நேரம் இருந்தாங்க, அதான் இறங்க பாருங்க.
அப்புறம் தான் போக சொன்னாங்க.
அச்சனை எங்க
பின்னாடி பின்னாடி பண்ணுவாங்க. வா போலாம்.
வா லொட்டா வா.
ஆனா இப்படி மட்டும் தான் போய் அடிக்க போறாங்க.
நம்மளும் எடுப்போம்.
சாரு வேணும். அடிங்க அடிங்க.
சாமியை வந்து இப்போ நம்ம பார்த்துட்டோம். அர்ச்சனை வந்து ஆனால் இங்கே தான் பண்ணணுமா,
போன புடிச்சுன்னு போடுவாங்கம்மா.
அந்த சைடுல
நம்மளே தான் வச்சு கொடுக்கணும் தேங்காய்.
ஏய், என் ஃப்ரெண்டு வேற என்னையே பார்த்துட்டு போயிடு.
சும்மா தான் புழுவினே இருக்கான கார்த்திகை.
சீலா பொண்ணு பேரு சீலா. வேல்முருகனுக்கு
அரோகரா
அரோகரா
வேல்முருகனுக்கு
அரோகரா.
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 எல்லாரும் சாமியை பார்த்துட்டோம். இப்போ வந்து பெரியபாளையம் போகலான்னு இருக்கோம். ஆனா இப்போ உடனே இல்லை, கொஞ்ச நேரம் கோவிலில் உட்காந்துட்டு தான் போகலான்னு இருக்கோம். ஆமா தானே?
ஆமா, உனக்கு 10 வருஷம்
இவர் வந்து எங்க டீமோட மன்மதர். பாபா சிரி. இவர் வந்து அழகின் மன்மதர். இவர் ஒரு தம்பி, இவர் உங்க அண்ணன், இவர் உங்க சித்தப்பா.
வாடை செம்ம டேஸ்டா. இந்த வண்டியை நம்பி நாங்கள் வந்தோம் ரெஸ்ட் ரூம் போகலான்ட்டு. பார்த்தீங்கன்னா பைக் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. போச்சா சொல்லுமுத்தா.
ஏய் ஸ்டேஷன்ல இருந்தா
ஏய், சைட் ஸ்டாண்ட் போட்டு ஸ்டார்ட் பண்ணல, எப்படா ஸ்டார்ட் ஆகும்? ஐயோ, வாடா வாடா வாடா, இப்பதான் நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். அப்படியே ஓட்டுறா. சூப்பர். நாங்கள் தடாலா போகலான்னு இருந்தோம். ஆனால் பிளான் இப்போ சேஞ்ச் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் செம்ம டயர்டாக இருக்குது, தூக்கம் வருது. சரி அதான் வீட்டுக்கு போயிட்டு தூங்கிட்டு அதுக்கப்புறம் எழுந்துட்டு வேறு ஏதாச்சும் பிளான் பண்ணலான்னு இருக்கோம். அதுவும் நம்ம எல்லாமே வீடியோவில் பார்க்கலாம் என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னும் பிளான் பண்ணலை, அது என்ன பிளானாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே பார்க்கலாம் வீடியோவில்.
இங்கேருந்து போகிறதுக்குள்ளே போதும் போதும் இல்லை.
இப்போதைக்கு பிளான் பார்த்தீங்கன்னா இந்த டிராஃபிக்கில் போகிறது தான் பிளானு.
ஸோ
அவ்வளோ டிராஃபிக் ஆகுது கோவில்கிட்ட. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆகுது. அங்கே மார்னிங் நாங்கள் இங்கேருந்து வந்து தூங்குனது தான், இப்போ தான் எழுந்து வரோம் ரெண்டு பேருமே. ஆனால் என்ன பிளானுன்னு வரைக்கும் இப்போ வரைக்கும் தெரியல. நியூ இயரே முடிஞ்சிடும் போல. ஆனால் எங்கேயாச்சும் போகலான்னு தான் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் சத்யா வீட்டுக்கு போயிட்டு வர போகிறோம். போயிட்டு வந்து அதுக்கு எவ்வளோ நேரம் டைம் ஆக போகுதுன்னு தெரியல.
10 நிமிஷம்.
சூப்பராக இருக்குது சைனீஸ் கொண்டை.
பாய்.
பாயா? சரி ஓகே பாய். நானும் குளிச்சுட்டு வந்துட்டேன். சாமி தூங்கி ஏதோ வந்துக்கிறாரு இப்போதான் சாமி. இப்போ வந்து லெமன் ட்ரீ வந்திருக்கோம், ஜூஸு ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு.
நீ வாங்க, என்ன வாங்குறே வாங்க. ஃபிங்கர் சிப் செகண்ட் வந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரை வந்திருக்கு. எங்க எங்க நாங்க சொன்னோம்.
ஏய், ஃபர்ஸ்ட் உனக்கு தான் வந்துச்சு ஃபர்ஸ்ட், உனக்கு தான் வந்துச்சு.
இதோ கார்த்திக்குப்பா. எனக்கு வந்தது ஃபர்ஸ்ட் ஜூஸ், அப்புறம் சத்யா சொன்னது வந்தது, அப்புறம் இப்போ கார்த்தி சொன்னது வந்திருக்கு.
எதுப்பா?
சொல்லிட்டாரு புலவர், கேட்டுக்கோ.
ஆமாடா, எல்லாமே சாப்பிட்ட மாதிரி இருக்கும்ல.
சாப்பிடு சாப்பிடு கார்த்தி.
சாப்பிட்டு சாப்பிடுன்னு கை வச்சுட்டா எப்படி சாப்பிடுவாங்க?
புடு புடு.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சத்யாவோட ஃபேவரட். Sir sir
சாப்பிட்டு
இது நல்லா ஏதோ சொல்றது பதிலா இது நல்லா இருக்கு, அது வேஸ்ட். மாத்திட்டியா நீயும்?
இது சாப்பிட்டு பாருங்கண்ணா.
எனக்கு வேணாம், நான் தரேன், இது சாப்பிட்டு தரேன். இது எதுக்கு அப்புறம் கண்ணு கட்டிங்கன்னா?
டப்புன்னு ஒரு ஐஸ் இது.
ஏய் பின்னாடி அடிக்கிறடா.
கார்னர்ல வச்சா எல்லாமே ஊதுறேன். அதெல்லாம் கார்னர்ல.
50 ரூபாய்க்கு ஒரு சான்ஸாடா?
ஏய் கார்னர்ல வச்சா எல்லாமே ஊந்துரும், நடுவுல வச்சா
அடா லெஃப்ட். ஏய் தள்ளி வாடா.
இவன் எங்க ஓடி போறான் நீ?
டேய் அந்த அக்கா வச்சிட போற.
அந்த பொண்ணு. ஏய் லொட்டை கிராஸ் ஆடி லொட்டை அது.
டேய் ஏய்
ஏய் எல்லாமே போயிடும்.
ஊந்துச்சு ஊந்துச்சு ஊந்துச்சு.
ஏ லேடிஸ் போங்க, லேடிஸ்.
ஒரு
லேடிஸ் லேடிஸ்.
நான் குண்ணா குண்ணா
இல்ல இல்ல 7 ஊந்துச்சு.
இந்த காத்தி வீடு.
20 பாயிண்ட் எடுத்துள்ளார் கௌசி.
மண்ணு தேரா கையில, மண்ணு தேய்ச்சிட்டு தொச்சிரு, அது வேற குத்தம் கையில.
ஐயோ
ஏய் எவ்வளவு வேற? 80 செகண்டா?
ஏய் கம்பியை பிடிக்காமலே சேர் ஏத்துற போறான். அங்க போய் நில்லு, பொம்மை கம்மி யாருன்னா எடுக்கிறாங்களா பாரு.
ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் தோத்துறாத.
ஏய் யாருன்னா எண்ணி சொல்லுங்கப்பா, எத்தனை செகண்ட்?
ஏய் கம்முன்னு இரு.
9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 20, 23, 24, 25, 26.
ஐயோ
கவுண்ட் சொல்றான், அவனுக்கு தேவைப்படும்.
சப்போஸ் வேற நம்பர்ஸ் வந்தா ஃப்ரீ கிஃப்ட். 4 7 9 வந்தா மட்டும் கிஃப்ட்.
Try try try.
நானே போடல.
ஏய் தள்ளி தள்ளி நான் போறேன்.
சரி சரி ஸ்டார்ட்டா
போலாமா?
போடா.
அவர் வந்தா 9 9 பேசினே இருப்பாரு.
ரெடியா?
ஆறுதல் மினிமம் 4 7 9 நான் கூப்பிட்டேன், நீங்க போடுங்க. நான் சொல்றேன். சூப்பருங்க. 3 இல்லைன்னா 0 போடுங்க. நான் சொன்னதை மட்டும் போடுங்க.
ஓ, அதனால தான் ஒரு ஒன்று போடுங்க நாராயண.
உங்களுக்கு பதிலாக நான் ப்ளஸ் பண்ணி சொல்றேன். மால்கத்திலேருந்து எதுவும்
இதுல இல்லையாடா பவி, happy new year.
ஆனா சாப்பிட்டு ஜப்பான்லாம் இல்லையா? Japan சிக்கனா? ஏய் அதெல்லாம் சும்மா அவனுங்க சூப்பரா.
ஏய் ஜப்பான் சிக்கன்லாம் என்ன இது சொன்னியே? Happy new year
time இல்லைப்பா.
பையா. அதான் பையா தெரியாம ஏத்துட்டோம் பையா.
அவர் அப்ப என்ன சொன்னாரு?
நாங்கள் கரெக்டாக வந்து 7 மணிக்கு வந்தோம். ஆனால் நாங்கள் இப்போ வரைக்கும் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிடவே போகிறோம். ஃபுல்லாக சேலஞ்ச் கேம்ஸ் அது இதுதான் விளையாண்டுருந்தோம். அந்த அக்கா திரும்பி பாத்தியா? சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு திரும்பி பார்க்கணும் சொல்லு.
அவ்வளோதான், பீச்ல இருந்து கிளம்பிட்டோம். இன்னைக்கு வந்து ரொம்ப நல்லாவே போச்சு டே வந்து. போன இயர் நியூ இயரோட இந்த இயர் நியூ இயர் வந்து ரொம்ப சூப்பராகவே போச்சு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு போயிட்டு நானும் அப்புறம் டேரெக்டாக எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன், அவங்களும் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. உங்களுக்கு எங்கள் வீடியோ கண்டினியூவாக வேணும்னா உடனே எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பாய்.
பாய்.